சமகால தமிழர்கள்கிட்ட நீங்கள் ரெண்டு ஜோசியர் பேர் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக ஒரு பேர் சொல்லிடுவாங்க. அந்த அளவு புகழ்பெற்ற மிஸ்டர் ஷெல்வி சாரை தான் இன்னைக்கு இன்டர்வியூ பண்ண போகிறோம். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
வரப்போகிற ஒரு வருஷம் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த வருஷம்?
எல்லா மனிதனுக்கும் அப்வேர்டு டவுன்வேர்டு கண்டிப்பாக உண்டு. 12 ராசிக்கு 9 கிரகமும் கரெக்டாக வராது. ஒரு ஜாதகத்தில் எடுத்தீங்கன்னா 9 கிரகமும் கரெக்டாக இருக்குதுன்னா அவன் பைத்தியமாக தான் இருக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பிளானட்டு 2 பிளானட் ஹெல்ப் பண்ணும், அதை தான் அவன் லைஃப்பை மாற்றி கொடுக்கும். திருக்கணிதத்தின்படி மீன வீட்டுக்கு சனி வராரு,
மிதுனத்துக்கு குரு வராது.
மிதுனத்தில் குரு வராரு, கும்பத்தில் ராகு வராரு, சிம்மத்தில் கேது வராரு. இது இல்லாமல் மாத பிளானட் இருக்குது, 48 நாள் பிளானட் இருக்குது, 2.25 நாள் பிளானட். இந்த பிளானட் வச்சு இப்போ நம்ம பேச போகிறது இன்றைக்கி பேசுகிறோன்னா இது தமிழ் புத்தாண்டு நாளில் பேசுகிறோம். ஸோ ஏப்ரல் 14 என்னை பொறுத்த வரைக்கும் மெர்க்குரி டிஜிட்டல் நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதில் இப்போ மேஷத்தில் இன்னைக்கு நாளுக்கு வந்து சூரியன் வருது, அதனால சித்திரை 1 பிறக்கு. இது எப்படி இருக்குன்றது தான் நம்ம இப்போ பார்க்க. முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏழரை சனியில உள்ள வரீங்க.
ம்
ஏற்கனவே மேஷ ராசிக்காரங்க கொஞ்சம் ஹைப்பர், ஏன்னா செவ்வாய் ஆட்சி பெற்ற ராசி. அது இல்லாமல் கொஞ்சம் யாரையும் மதிக்காத, எல்லாம் எனக்கு தெரியும், நீ என்ன சொல்றது, நான் பெரிய அப்பா டக்கர்னு நினைக்கிறதுல மேஷம் உண்டு.
ம்
இந்த எண்ணெல்லாம் மாற்றிக்கலைன்னா இந்த வருஷம் நான் சொல்கிற எந்த நல்ல பலனும் நடக்காது, கெட்டது தான் நடக்கும். சனியுடைய ஆரம்பம் வந்து சனி நீச்சம் பெறக்கூடிய ராசியில் மேஷம் வரும். அதனால் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்ல ஒரு குருவை பார்த்துக்கிறது, யோகா கற்றுக்கிறது, ஸ்ட்ரெச்சிங் கற்றுக்கிறது, மெடிடேஷன் கற்றுக்கிறது, இல்லைன்னா எக்ஸசைஸ் கற்றுக்கிறது, நல்ல ட்ரெயினரை வச்சு ஃபிட்னஸ் பண்ணிக்கிறது, பாடியை பண்ணிக்கிறது, கால் வலி வராமல் பார்த்துக்கிறது, முட்டி வலி பார்த்துக்கிறது, வண்டியில் வித்தை காட்டாமல் இருக்கிறது, டிரைவர் வண்டி ஓட்டினாலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது, இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா இங்கெல்லாம் தான் நெகட்டிவ் வரும். அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறச்ச, லேண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறச்ச ஒரு முறைக்கு 2 முறை கொஞ்சம் இன்ட்ரைல் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. அதே சமயம் தொழில் அபிவிருத்தி, பண வரவு, அது பண வரவுலலாம் சக்கப்போடு போடும். பெரிய அளவுக்கு விற்பது வாங்குவது, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலலாம் மேஷம் முன்னாடி வரும். குடும்பத்தில் வந்து கல்யாண அமைப்பில் இருக்கக்கூடிய மேஷராசி பாதிப்பெல்லாம் நிவர்த்தி ஏற்படும்.
ம்
கணவனாக இருந்தால் மனைவியுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். ஏன்னா மேஷராசிக்காரங்க எப்பவுமே குடும்பத்துக்காக வாழ மாட்டாங்க, வெளி உலகத்துக்காக வாழ்வாங்க.
ம்
அந்த வெளி உலகத்துக்காக வாழக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் வந்து குடும்பத்தோட அந்யோன்யம் அதிகரிப்பது, குடும்பத்தோட ட்ராவல் பண்ணுறது, அற்புதமான அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலங்கள் காணப்படுவது எல்லாம் ஏற்படும். அதே சமயம் மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா சனியுடைய ஸ்தாரம்சம் இருக்கிறதுனால எப்பொழுதும் ஜோதிடத்தில் ஒரு தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, அனுமனை பிடித்து கொள்வது, அனுமன் சாலிசா கேட்பதெல்லாம் மேஷத்துக்கு இருக்கக்கூடிய அந்த சோம்பல் பிளாங்க்னஸை போக்கும் என்பது உடைய விசேஷம். அதோட நரசிம்மர் காயத்ரியோ அல்லது நரசிம்மர் கவசம் கேட்க கேட்க இந்த மந்திரங்கள் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்காது, நம்பிக்கை கொடுக்கும். இந்த நம்பிக்கை உங்கள் உழைப்பின் மூலியமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தும், உழைப்பின் மூலியமாக வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் ஆக்கும். அதுக்கு தான் இந்த மந்திரம். ஸோ இதை மட்டும் பார்த்துக்குங்க. அடிவயிறு நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் தான் எப்பயுமே மேஷத்துக்கு இருக்கும். அந்த விஷயத்தில் கவனமாக இருப்பது முக்கியம்.
ரிஷபராசி சார். ரிஷபராசிக்கு அடுத்த வருடம் எப்படி இருக்க போகுது?
ரிஷபம் விஷ்ணு காயத்ரி படுத்திருக்கக்கூடிய பெருமாள் இந்த வருஷம் இல்லை, எல்லா வருஷமும் உங்களுக்கு நன்மை தரும். ரிஷபத்திற்கு வந்து இந்த வருடம் இல்லாமல் அடுத்த 2.5 வருடத்துக்கு சனி வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த டைம்ல நீங்க பொழைக்கலைன்னா எந்த டைம்லையும் பொழைக்க முடியாது என்பது ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட விஷயம். ரிஷபத்துக்கு பழைய கடன்கள் பைசல் ஆகக்கூடிய அமைப்பு. தேகாரோக்கியத்தில் ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தோஷம் ஏற்படும். அதே சமயம் தேகாரோக்கியம் முழுவதுமாக நமக்கு சந்தோஷமா இருக்குன்னா இருக்காது. ஏதாவது ஒரு மக்கர் பண்ணக்கூடிய தேகாரோக்கியத்தில் ஒரு நாள் 2 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து அந்த ரெக்கவர் ஆகிட்டு நம்ம வரணுன்றது அது சரியாகிறது. சப்போஸ் காஸ்மெட்டாலஜி சர்ஜரி இல்லைன்னா அடிவயிறு சர்ஜரி, கழிவுகள் பாதையில் சர்ஜரி, இதெல்லாம் ரிஷபத்துக்கு இந்த வருஷத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரிஷபத்துக்கு அதே சமயம் மரண பயம் பரிபூர்ணமாக நீங்கிடும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிஷபம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய தேகாரோக்கியம் தான் தேவையில்லாத குழப்பம் ஏற்படும். ரிஷபத்துக்கு பெரிய அதிர்ஷ்டம். தொழில் இல்லை, உத்தியோகம் இல்லை, வியாபாரம் இல்லை, படிப்பு இல்லை, இதெல்லாம் இல்லை இல்லை என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திற்கு கண்டிப்பாக விசிட்டிங் கார்டை வந்து போட்டுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அனுகூலம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் டிசைனை வந்து விசிட்டிங் கார்டில் மாடிஃபை பண்ணி எந்த டிசைனில் நம்ம போடணும் நம்ம விசிட்டிங் கார்டுன்னு கனவு கண்டதெல்லாம் நிறைவேறும். தொழிலில் அதிகமான அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய ராசி ரிஷபம். அதே போல் ரிஷபக்காரர்கள் ஸ்டார்ட் அப்பில்லாம் இருக்கக்கூடிய இளம் வயதை சார்ந்த ரிஷபக்காரர்கள், லேடிஸாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு எதிர்பார்க்காத பெரிய அளவு அனுகூலம், அதிகமான வண்டி வாகனங்களை எடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். எனவே ரிஷபத்திற்கு நீங்கள் இந்த வருடம் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் உங்கள் மீது தவறை தவிர கிரகங்கள் மீது தவறு இல்லை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். காது, மூக்கு, தொண்டை, சைனஸ், ஒத்த தலைவலி, அலர்ஜி, பல்லில் சின்ன ப்ராப்ளமும் பெரிதாக பாதிக்கப்படும்.
ரிஷபராசி ஆக்சுவலாக நீங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க சார். ரிஷபராசி நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்பெசிஃபிக் குவாலிட்டி வந்து அவங்களோட கிட்ட இருக்க சூப்பர் குவாலிட்டி அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறது என்ன சார்?
ஒரு ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்க மாட்டாங்க.
ஓகே.
அவங்க பன்முக முகங்களை வைத்திருப்பாங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடியவங்க மீடியா, அடுத்தது வந்து டிராயிங்கு, ஸ்போர்ட்ஸு, மியூசிக்கு, இதிலெல்லாம் அந்த சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறனால அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே சமயம் மருத்துவத்தில் பெரிய ஆளுங்களாக இருக்கிறவங்களாம் எனக்கு தெரிஞ்ச ரிஷபம் தான். மருத்துவத்தின் புலமை பெற்றவர்கள். அது சாதாரணமாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களே பல தரப்பட்ட மருத்துவ அறிவுகள் அதிகம். அதில் இயற்கை மருத்துவத்திலலாம் ரொம்ப பெரிய லெவலில் இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்ச ரிஷபம்.
மிதுன ராசிக்கு வரப்போகிற
மிதுன ராசி விஸ்வாவசு.
விஸ்வாசு வருஷம் எப்படி இருக்க போகிறது?
மிதுனத்திற்கு எல்லாமே பர்ஃபெக்ட். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பிள்ளைங்க அமைப்பு, குடும்பம். ஏன்னா ஜென்மத்தில் குரு வரார். ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதே சமயம் இடமாற்றம், வீடு மாற்றம், மடை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், குடும்பத்தை விட்டு தொலைதூரத்துக்கு பிரிவது, அதிகமாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய ராசியில மிதுனம் வரும். அதே போல மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தேக ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கும். ஹார்மோன் குறைபாடுகள் மிக கவனம். இடது பக்க தேக ஆரோக்கியம் மிக கவனம். அதில் இடது பக்கத்தில் இதயம் இருக்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கணும். So pressure, liver function, kidney ஃபங்க்ஷனில் சிறிய உபத்திரம். 24 வயசான கண்டிப்பாக உடல் ரீதியாக பரிசோதனை செய்து கொள்ளவில்லை என்றால் இந்த நல்லதெல்லாம் அனுபவிக்கிறதுல பிரச்சனை வரும்.
ஓகே.
பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்கல், கஷ்டங்கள், பூர்வீகத்தில் பாதிப்புகள், பூர்வீக சொத்தில் கஷ்டம்லாம் இருந்தால் அதெல்லாம் மாறி சந்தோஷம் அனுகூலம் பெறக்கூடிய ராசியில் மிதுனம் வரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் மிகப்பெரிய சக்சஸை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதே போல் பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவது மிதுனம் இருக்கக்கூடிய வீட்டில் நடக்கும். கணவனாக இருந்தால் மனைவியுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுவீர்கள். மனைவியாக இருந்தால் கணவனின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுவீங்க. நிறைய விஷயம் குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் கைகூடும். ஆக மொத்தத்தில் மிதுனம் மிக கவனம், தேக ஆரோக்கியம். குறிப்பாக தேக ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனை பெரிய அளவு பாதிப்பையும் பெரிய அளவு சங்கடத்தையும் ஏற்பட்டுவிடும். மகான்கள் தரிசனம் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள், அதிக தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருக்கு சிறிய தேக உபத்திரத்தையும் நீங்கள் உடனடியாக குடும்ப மருத்துவர் இடத்தில் கலந்து ஆலோசிக்கவில்லை என்றால் பிரச்சனை வரும்.
ஓகே. ஆக்சுவலாக யூடியூபோட சர்ச் இன்ஜின் வந்து ஒரு விஷயம் சொல்லுது சார். அதிகமாக மிதுன ராசிக்காரர் என்ன சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா மிதுன ராசியோட ரிலேஷன்ஷிப் சார்ந்து நிறைய சர்ச் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படி நடக்குது?
குரு பாதகாதிபதியாக வரான். குரு பாதகாதிபதியாக வரனால அவங்களுக்கு எப்பயுமே பர்சனல் லைஃப்பில் கொஞ்சம் பெரிய சிக்கல்கள், மன வருத்தங்கள்லாம் இவங்களே உருவாக்கும். ஏன்னா அவங்களுக்கு 7ஆம் இடம் வந்து மிதுனத்துக்கு 7க்கு 10க்குரிய வந்து குரு. எந்த குரு பாதகாதிபதியாக இருக்கிறனால தான் அந்த ஜென்மத்தில் வரக்கூடிய நேரத்தில் கூட நான் ஹெல்த்தை பார்த்துக்க சொல்றேன். அவங்களுக்கு எப்பயுமே அந்த குடும்பத்தில் மட்டும் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் இவங்களுடைய தலையீடு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷமான அமைப்பை விட்டுட்டு மற்றவங்க சொல்லக்கூடிய ஆப்போசிட் செக்ஸ் சொல்லக்கூடிய விஷயத்தை தான் இவங்க நம்புறது தான் இவங்களுடைய பிரச்சனை. அதனால தான் இவங்க குடும்பத்தில் தனிமைப்பட்டு போகிற மாதிரி இவங்க ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் இந்த மிதுனத்துக்கு வந்து பர்சனல் லைஃப்பில் எப்பயுமே இவங்க தான் அதை கரெக்ட் பண்ணிக்கணும். அதில் ஜோதிடத்தின் மூலியமாகவோ சாஸ்திரத்தின் மூலியமாக சரி பண்ணணும்.
பரிகாரம்னு பெருசாக ஒன்றும் இல்லை. இவங்க
பரிகாரம் வந்து ஒரே ஒரு விஷயம்தான், உள்ளதை கொண்டு திருப்திப்படுவது பரிகாரம்.
கடகராசிக்கு விஸ்வாசு வருடம் எப்படி இருக்க போகிறது?
சந்திரன் ஆட்சி பெற்ற ராசி, அதனால சந்திரன் என்னவே மதி, மதி என்றாலே மைண்ட்.
ஓகே.
ஸோ எப்பவுமே தனக்கு பிடிச்சதை சரின்னு டப்புன்னு அடிக்கக்கூடிய ராசியில் கடகம் வரும். அதனால கடகத்துக்கு வந்து எதை பற்றியும் கவலைப்படாது. நார்மலாக இந்த விருட்சம் இவங்க திருவண்ணாமலைக்கு சரண்டர் ஆயிடுறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஆடி மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஆவரேஜ் தான். பட் சித்திரை வைகாசியில் தொழில் நல்லா பண்ணி கொடுத்துரும். தொழில் இல்லாதவர்களுக்கு சித்திரை வைகாசி அப்கிரேடு கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், அனுகூலம் கிடைக்கும். தேக ஆரோக்கியத்தில் ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் கடகம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முதுகு தண்டுவடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் கடகத்துக்கு எப்பவும் கடக்கும். அதே சமயம் கடகத்துக்கு பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியம், பெற்றோர் பெரியோருடன் தர்க்கம் கூடாது. பூர்வீக சொத்தில் யாராவது ஏதாவது பிரச்சனையை கலப்புறதுக்கு சாத்தியம் உண்டு. கடகத்துக்கும் மரண பயம் போயிடும். அது பெரிய சந்தோஷத்தை தரும். மரண பயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். கடகத்துக்கு வந்து ஒரு நாள் 2 நாள் டே கேர் சர்ஜரி கிர்ஜரி ஹாஸ்பிட்டலில் படுக்கிறது, இல்லை ரீஜனரேட் ஆகிறது, ஆயுர்வேதிக் சென்டரில் 10 நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதெல்லாம் கடகத்துக்கு நன்மை தரும். 2ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் வாக்குஸ்தானத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசியில் வர்றது கடகம். அஷ்டமத்தில் ராகு இருந்தாலும் குரு பார்வை இருப்பதனால் கடகத்துக்கு அது பெரிய பாதிப்பு வராது என்பது என்னுடைய இது. அது நிறைய பேர் கான்ட்ரவர்சி இருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து குரு கடகத்துக்கு வந்து நன்மை தரும். ஏன்னா உச்சம் பெறவன் குரு வந்து கடகத்தில் தான் உச்சம் பெறான். வேற எந்த ராசியிலும் உச்சம் பெறுவதில்லை. உச்சம் பெறக்கூடிய இடத்துக்கு வந்து நன்மை பண்ணுவான், விரயங்கள் அதிகமாக பண்ணுவான், பழைய கடன்கள் பைசல் செய்வான், சத்ரு நாசம் பண்ணுவான், எதிரிகளை ஜெயிப்பான். கடகத்துக்கு வந்து இந்த வாட்டி கொஞ்சம் அப்படி இப்படி எல்லாம் இருக்கும். நிறைய பேர் செலிபிரிட்டிஸ் எல்லாம் கடகத்தில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இப்போ இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் திருப்பி ஆடி மாசத்துலேருந்து டேக்கப் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு சித்திரை வைகாசிலே ப்ரொஃபஷனல் செட் ஆகிடும்.
பதவிகளில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். அது வந்து கண்டிப்பாக வந்து சூரியன் 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் கிராஸ் ஆகக்கூடிய காலகட்டத்தில் 2 கூறியவன் சூரியன் 10லும் 11ம் கிராஸ் ஆகிறச்சவே 12க்கு வரக்கூடியது. மிதுனத்துலன்னா 12 வந்து ஆனி மாசத்துல தான் வருவான். அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து என்னுடைய ரிசர்ச்சில் இது வரைக்கும் எப்பவுமே பங்குனி முடிஞ்ச உடனே பங்குனியில் ஒரு கடகத்துக்கு மாசி பங்குனியில் கடகத்துக்கு ஒரு ஜெர்க்கு வருது எல்லா வருஷத்துக்கும். எல்லா வருஷத்துலையும் என்னுடைய ரிசர்ச்சில் மாசி மாதமும் பங்குனி மாதமும் ஒரு 60 நாள் என்ன பயிற்சி இருந்தாலும் சரி, சூப்பர் டூப்பர் ஜாதகமாக இருந்தாலும் சரி, இது அண்டர்லைன்லேயே பண்ணலாம்.
என்ன பயிற்சி இருந்தாலும் அந்த டைம் ஆகுது.
நான் ரிசர்ச் பண்ணது அவங்க அடிபடுறது, உதப்படுறது, சட்ட சிக்கல் ஆகுறது, பதவியை துறக்கிறது, நல்ல பதவியில் இருந்தால் தூக்கி போட்டுட்டு வெளில வர்றது, இதெல்லாம் வந்து கடகத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் மாசி பங்குனியில் காணப்படுகிறது. கடகராசி பெண்களுக்கும் இது போல தான். நிறைய பேர் வந்து கடகராசியில் வந்து குடும்பத்தில் சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு வராங்கன்னா இந்த மாசி பங்குனியை கணக்கு வச்சுக்கணும். சில பெண்களுக்கு வந்து தை மாசத்திலே இது ஆரம்பிச்சிடுது. ஏன்னா 7ஆம் இடத்துல சூரியன் வரச்சவே இந்த பாதிப்புகளை காட்டுது. ஏன்னா சூரியன் வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய முக்கியமானவன். தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி. தனத்துக்கு அதிபதி, வாக்குக்கு அதிபதி, குடும்பத்துக்கு அதிபதி, லக்ஷ்மி கடாட்சத்துக்கும் அதிபதி. அவன் வந்து சனி வீட்டில் ஆரம்பித்து உள்ள நுழைஞ்சி மார்கழியிலேருந்து வந்து அப்படியே புதன் வீட்டுக்கு வர வரைக்கும் இவங்களை உண்டு இல்லைன்னு ஆக்குறான் 90 நாள்.
ம்.
கடகராசிக்காரங்களுக்கு பெண்களுக்கு ஹார்மோன் குறைபாடு வந்து எப்படியாவது அவங்க வாழ்க்கையில் வருது. அதே போல் கடகராசிக்காரங்களுக்கு high BP, low BP, haemoglobin problem இதெல்லாம் வந்தால் தான் கடகம் சரி, இல்லைன்னா கடகம் டுபாக்கூர்.
எல்லாம் கடகமே இல்லை. கடகராசி வந்து சார் புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு டைம் ஒரு எக்ஸ்ட்ரீம் பிஹேவ் பண்ணுறாங்க, இன்னொரு டைம் இன்னொரு எக்ஸ்ட்ரீம் பிஹேவ் பண்ணுறாங்க. அது எப்படி சார்?
சந்திரன் ஆட்சி, சந்திரனில் வளர்ப்பிறை தேய்பிறை உண்டு சந்திரனுக்கு, வேற எந்த ராசிக்கும் அது கிடையாது.
ஓகே.
அதனால இவங்க எப்போ வந்து வலிமை இருப்பார்கள், எப்போ இது இருக்க மாட்டாங்க. ரொம்ப நல்லவங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் நான் சொல்கிறத கேட்டு தொலையேன்னு கேட்பாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. அப்போ கோபம் வரும். அவங்க நேசித்தவங்கள தொந்தரவு பண்ணுறதுல கடகம் ரொம்ப முக்கியம்.
சுற்றி அவங்களை தன்னை நேசிக்கிறவங்கள
ஆமாம், அவங்க யாரை நேசித்தாலும் அவன் செத்தான்.
ஐயோ
ஆமாம், கடகத்துக்கு பிரச்சனையே என்னன்னா அவங்க நேசிக்கிறவங்க இவங்க ஒரு ஃபோன் பண்ணால் எடுக்கணும்.
ம் பொசசிவ்னு சொல்கிறீங்க.
பொசசிவு, பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் சைக்கோ.
ஓகே.
ஏன்னா அவன் என்ன வேலையில் இருப்பான், என்ன இதில் இருப்பான்னு நம்ம கொஞ்சம் பொறுமை கொடுக்கணும், ஒரு 5 நிமிஷம் கொடுக்கணும். அப்படி அது அந்த அன்பு ஓவர் காட்டு.
அதனால தான் இவங்களுக்குள்ள சண்டை வரும். மற்றபடி இவங்களை போல நல்லவங்க யாருமே கிடையாது.
அப்போ இவங்களை சுற்றி இருக்கவங்களாம் என்ன பண்ணணும்? இவங்களை சுற்றி இருக்கவங்களாம் என்ன பண்ணுறது?
இவங்க சுற்றி இருக்கவங்க சொல்லணும், அம்மா தாய் புரிஞ்சுக்கோ, அப்பா டே கொஞ்சம் புரிஞ்சுக்கடா.
ஆ
ஏன்னா இப்போ கடகத்துக்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நம்ம நீ கடகம், நீங்கள் கடகம், நான் வந்து உங்கள் ஃப்ரெண்டு, இவர் ஒருத்தர் இருக்கார், இந்த கேமராமேனு ஒரு ஃப்ரெண்டு, இவருக்கும் உங்களுக்கும் தகராறு ஆயிடுச்சு. நான் சிவனேன்னு உட்காந்துருக்குறேன், நான் வந்து அவர்கிட்ட பேசினா உனக்கு பிடிக்காது. இது போங்கு வேலை தானே, இது பேர் போங்குன்னு பேர். உனக்கும் அவனுக்கும் பிரச்சனை, நான் அப்பாவியாக உட்காந்து கிடக்கிறேன், எனக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்? நான் பேசினா என்கிட்டையும் கோச்சிக்கிறேன். ஸோ கடகத்துக்குட்ட சுற்றி இருக்கவங்களுக்கு ஒன்றும் தெரியாதவங்களாம் அடிவாங்க. ஆனால் அதே சமயம் கடகம் அப்புறமா அதுவே சாரி கேட்கும், நான் தானேன்னு சொல்லும். உடனே நம்ம மன்னிச்சுட்டா அது ரொம்ப ஹாப்பி ஆகிடும். நம்ம மன்னிக்காமல் பண்ணால் தான் ரொம்ப பிரச்சனை அதுக்குள்ளே பண்ணிக்கும்.
ஓகே.
கடகம் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து மெடிடேஷன் கண்டிப்பாக தேவை. 3 ராசிக்கு மெடிடேஷன் உலகத்தில் தேவை. ஒன்று கடகம், ஒன்று சந்திரன் நீச்சமாகக்கூடிய விருச்சகம், ஒன்று சந்திரன் உச்சமாகக்கூடிய ரிஷபம். இந்த 3 பேருக்குமே அவங்க கோயிலுக்கு போகிறாங்களோ, குளத்துக்கு போகிறாங்களோ, டாக்டர்கிட்ட போகிறாங்களோ எல்லாம் கிடையாது. தோப்புக்கரணம் போடணும், மெடிடேஷன் ஒரு 10 நிமிஷம் பண்ணணும்.
எவ்ரிடே.
ஆமாம், அதில் வந்து யோகாவில் சவாசனம் கற்றுக்கினாங்கன்னா அவங்கள ஜெயிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது.
ஓ.
தியானம்தான் கடகத்துக்கு பெரிய பலம்.